பறவைகளுக்கெல்லாம் வந்து நீர் கிடைக்கும்னா இந்த பறவைகளுக்கான அந்த பவுல், வாட்டர் பவுல் கொடுக்கும் இந்த நிகழ்ச்சி பள்ளி மாணவ மாணவியர்லாம் கலந்துருக்காங்க.
கோடைக்காலத்தை முன்னிட்டு பறவைகளின் தாகம் தணிப்பதற்காக கோவை மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் தன்னார்வ அமைப்புகள் மூலம் பள்ளி மாணவர்களுக்கு பறவைகளுக்கான நீர் சட்டிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் கோவை எம்பி கணபதி ராஜ்குமார், ஆனைமலை புலிகள் காப்பக இயக்குநர் வெங்கடேஷ், மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ், சலீம் அலி பறவைகள் ஆராய்ச்சி மையத்தின் மூத்த விஞ்ஞானி பிரமோத் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நீர் சட்டிகளை வழங்கினர். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், வெயில் காலத்தில் பறவைகளுக்கு தேவையான ஒன்று நீர் எனவும், கோவை மாநகர் முழுவதும் பறவைகளுக்கு நீர் கிடைக்கும் வண்ணம் இந்த நிகழ்ச்சி துவங்கப்பட்டுள்ளதாகவும், முதல் கட்டமாக பள்ளி மாணவர்களிடம் பறவைகளுக்காக நீர் சட்டிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
இன்றைக்கி வந்து பாண்ட் ஃப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம். இன்றைக்கி வெயிலின் தாக்கம் ஆரம்பத்திலே கடுமையாக இருக்குது கோயம்புத்தூரில். அதனால் இன்றைக்கி இந்த என்ஜிஓ பறவைகளுக்கெல்லாம் வந்து நீர் கிடைக்கும்னா இந்த பறவைகளுக்கான அந்த பவுல், வாட்டர் பவுல் கொடுக்கும் இந்த நிகழ்ச்சி பள்ளி மாணவ மாணவியர்லாம் கலந்துருக்காங்க. சிறப்பாக இங்கே வந்து கலந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் வன பாதுகாவலர் அவர்களும் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அவர்களும் மற்றும் பார்த்திங்கன்னா திரு பிரமோத் சார் சயின்டிஸ்ட் அவர்களும் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் கலந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இந்த நேரத்தில் வந்து கட்டாயமான தேவை. பறவைகளுக்கு நீர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல கிடைப்பதில்லை. அதற்காக ஆங்காங்கே நகர் முழுக்க வைப்பதற்கான இந்த திட்டம் கடந்த முறையும் செய்யப்பட்டது. இந்த முறை இன்னும் சிறப்பாக, இன்னும் பரவலாக கோவை நகர் முழுக்க பறவைகளுக்கு நீர் கிடைக்கும் வண்ணம் இந்த இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைக்கு மாணவ மாணவியரை பயன்படுத்தி இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் கொடுத்து அவர்கள் வசிக்கும் பகுதியில் இதை வைப்பதற்காக நடக்கப்பட்ட நிகழ்ச்சி இது. அதான் இப்போது முதலமைச்சர் வந்து அந்த யானை தடுப்புக்காக அந்த வேலிக்காக நம்ம இங்கே கடந்த முறை கோவை வந்தபோது ஒரு சிறப்பாக ஒரு திட்டம் கொடுத்திருந்தார். அதுவும் பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அதற்கான நடவடிக்கையில் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் கடுமையாக போராடி அந்த மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் வராதவாறு எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ மனிதனுக்கும் வனவிலங்குகளுக்கும் இடையே அந்த இடத்துலையே பார்த்திங்கன்னா சிறப்பான பணியை இன்றைக்கி வன அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் காலப்போக்கில் வந்து இன்னும் நல்ல பல திட்டங்கள் கொடுக்கப்பட்டு அந்த இடம் வந்து பாதுகாப்பான இடமாக அமையப்பெறும்.
ஏற்கனவே நம்ம வனப்பகுதிக்குள்ளே ஆங்காங்கே நம்ம தண்ணீர் தொட்டிகள் வந்து கட்டியிருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் வந்து கோடை காலத்துக்கு முன்பு தண்ணீர் தொட்டியை வந்து நம்ம க்ளீன் பண்ணி அதில் ஏதாவது டேமேஜ் இருந்தால் அதை சரி பண்ணி அதில் வந்து நம்ம நீரை நிரப்பி அப்பப்பொழுது நீரை நிரப்பிக்கிட்டு இருக்கோம். இது இங்கே மாத்திரம் இல்லை, நான் இதுக்கு முன்னாடி முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருக்கும்போது அங்கேயும் பண்ணியிருக்கிறோம். இங்கே ஏற்கனவே டிஎஃப்ஓ இருக்கும்போது பண்ணிகிட்ருக்கிறோம், இப்போ பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இந்த டைம் இதுக்காண்டி ஒரு புதிய டிராக்டரே வாங்கியிருக்கிறோம் அங்கே ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்குள்ளே. ஸோ எல்லா இடத்துலையும் இந்த ஒரு மூணு மாதம், அதாவது மார்ச், ஏப்ரல், ஏப்ரலில் எண்டில் மழை வந்துடும். இருந்தாலும் மே லாஸ்ட் டைமில் மே வரைக்கும் போச்சு. அதனால் இந்த மூணு மாதமும் நம்ம வந்து இந்த கோடையை வந்து நம்ம எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து நீர் வனவிலங்குகளுக்காக நீர் இது வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு ஃபயர். இப்போ ஃபாரஸ்ட்டு ஃபயர் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம நீங்கள் இப்போ நியூஸ் வந்துகிட்ருக்குது. இப்போ வந்து என்னென்னா ஒரு முக்கியமானது நம்மளுக்கே வந்து அந்த ஃபயர் தெரியாட்டாலும் டேராதூன்லேருந்து ஃபாரஸ்ட் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க வந்து அலர்ட் வந்து கொடுத்துருவாங்க. அதாவது சேட்டலைட் இமேஜை வச்சு ஒரு இடத்துல ஃபயர் ஆன அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அவங்களுக்கு வந்து அலர்ட் வரும். அந்த அலர்ட்டு இமீடியட்டாக வந்து வித்தின் எ செகண்ட் நம்மளுக்கு வந்து மேலே பிசிசிஎஃப்லேருந்து கீழே இருக்கிற கார்டு வரைக்கும் உள்ள வா செல்லுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். எனக்கு உடனே வந்துடும். நான் உடனே டிஎஃப்ஓ கூப்பிட்டா அவர் அந்த மாதிரி வந்து உடனடியாக அந்த ஏற்படும் தீயை அணைப்பதற்கு உள்ள அந்த அலர்ட் சிஸ்டம் மூலிமா வந்து நம்ம வந்து இப்போ செயல் செயல்முறைப்படுத்திகிட்ருக்குறோம். ஃப ஃபயர் பெருசாகாமல் இருக்க. அதே மாதிரி ஃபயர் வராமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து முக்கியமாக கேரளா பார்டர் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து கேரளாவில் வந்து ஃபயர் அனைத்தும் வந்து நம்ம ஏரியாவுக்குள்ளே வர விடாமல் நம்ம தடுத்துருக்கோம். உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம பார்டர் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஃபயர் லைன் கிளியர் பண்ணியிருக்கிறோம். அதே நேரத்தில் அங்கே நம்ம ஸ்டாஃபுகளும் அங்கே வந்து என்கேஜ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கேரளாவில் வந்து ஃபயரை நம்ம இது பண்ணி கேரளாவுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஒரு டிஎஃப்ஓ வந்து அதை வந்து எங்களுக்கு வனத்துறை, தமிழ்நாடு வனத்துறை வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது அப்படின்ட்டு அவரே வந்து ஒரு மீடியாவில் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாம் இங்கே மாத்திரம் இல்லை, ஆனைமலை புலிகள் முழுவதும் வந்து நம்ம இந்த ஃபயர் சீசனில் ஃபயர் வராமல் தடுக்கிறதுக்கு நடவடிக்கையும், அதே மாதிரி ஃபயர் வந்தாலும் உடனடியாக வந்து அணைக்கக்கூடிய அந்த அலர்ட் சிஸ்டம் மூலிமா நம்ம வந்து அதை இயங்கிட்டு இருக்கோம்.
முன்னாடி வந்து ஒரு யானை வந்து ஒரு ஆளை அட்டாக் பண்ணுச்சு. அப்போவே வந்து அந்த புஷ்ஷஸ் எல்லாம் கிளியர் பண்ண சொல்லியிருந்து இப்போ அந்த பணிகள் மேற்கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் கேமரா ட்ராப்ஸ் ஒரு மூணு கேமரா ட்ராப்பும் அங்கே வச்சுருக்கோம். கான்ஸ்டன்ட் டச்சில் இருக்கும். ஏன்னா ஒரு நானூறு ஏக்கர் பவுண்ட்ரி வந்து அதில் ஃபேலோவாக இருக்குது. ஒன்றும் யூஸ் பண்ணாமல் பயன்படுத்தப்படாமல் ஒரு நானூறு ஏக்கர் லேண்டு ஃபேலோவாக இருக்குது. அதில் உள்ள புஷ்ஷஸ்ஸு தேவையில்லாத களை செடிகளை வந்து இமீடியட்டாக ரிமூவ் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ மானிட்டரிங் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போதைக்கு அங்கே லெப்பர்ட் ப்ரெசன்ஸ் எதுவும் இல்லை.
சார், பின்னாடி அந்த உணவு கழிவுகள்லாம் கொட்டுறது ஒரு காரணமாக சொல்லப்படுது, உண்மையா?
ஓகே, ஓணப்பாளையம் பகுதியில்
ஆமாம், அதுக்குமே வந்து ரிமூவ் பண்ண சொல்லி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம்.
சார் ஓணப்பாளையம் பகுதியில் நாலு ஆடுகளை வந்து சிறுத்தை கொன்னுச்சு. இன்னைக்கு நள்ளிரவு கூட மறுபடியும் அந்த சிறுத்தை வந்து அந்த இடத்துல
அங்கேயே தான் கேஜ் வச்சுருக்கு. அதாவது ஓணம்பாளையத்து வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை நானும் சிசிஎஃப் சாரும் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அப்போ ரெண்டு கேஜ் வச்சுருந்தோம். ஒன்று வந்து அந்த ஷெட்டு பக்கத்தில் அந்த ஆல்ரெடி சிறுத்தை வந்து போன ஷெட்டுக்கிட்டையும், பின்ன வந்து ஒரு வனப்பகுதி கரெக்டாக எங்கே என்ட்ரு ஆகுதோ டவுனுக்குள்ளே என்ட்ரு ஆகக்கூடிய பகுதியில் ரெண்டு கேஜ் வச்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து அந்த பர்டிகுலர் ஆளோடைய அந்த ஃபார்மரோடைய லேண்டிலே வந்து, ஏன்னா காட்டை ஒட்டி உள்ள பகுதி, காட்டை இமீடியட் விசினிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு லேண்டு. ஸோ அதுலேயும் வந்து இன்றைக்கி அந்த கேஜஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி கேட்ச் பண்ணியிருக்கோம்.
தடாகம் பகுதியில் இருக்க தடாகம் பகுதியில் அந்த வேட்டையன் யானையை வந்து பிடிச்சிருக்கோமா? அந்த கும்கி யானைகளை கொண்டு வந்து
இல்லை, வேட்டையன் யானை நீங்கள் சொல்கிறது அந்த ஒரு ஒத்த கொம்பன் ஒரு யானை சொல்கிறீங்க.
ஆ ஓகே.
அது வந்து இப்போதைக்கு எந்த தொந்தரவும் தரல. அது ஒரு ஹேர்டு கூட ஜாயின் ஆகிடுச்சு. கண்ட்ரி கம்ப்ளீட்டாக மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம். அது எதுவும் தேவைப்படும் பட்சத்தில் அது ஃப்யூச்சரில் முடிவு பண்ணலாம்.